ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரேஷு சர்வதா. Aanmeegam Plus நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அருமையான பதிவில் நம்ம பார்க்க போகிறது சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. பார்வதி பரமேஸ்வரால் துணையோடும் நவ கிரகங்களின் நல்லாசியோடும் எம்பெருமான் வள்ளி தேவசேனா சமேத முருகப்பெருமான் அருளாசியோடும் இந்த பதிவினை ஆரம்பிக்கின்றோம். இந்த சுக்கிர பகவான் அப்படின்னாலே கலத்திரக்காரகன், சந்தோஷக்காரகன். இந்த உலகம் ஜீவிதம் அழகாக சந்தோஷமாக இருக்கிறதுக்கு காரணமே சுக்கிர பகவான் தான். ஏன்னா நிறையா ராசி கட்டத்தில் அவர் வந்து ரொம்ப முதன்மையாக இருந்து நமக்கு சந்தோஷத்தை கொடுக்குறவரே அவர் தான், பிரச்சனைகளை கொடுக்குறவரும் அவர் தான். ஏன்னா ரெண்டு ஆதிபத்தியம் எல்லாருக்குமே வரும். ஏன் அப்படின்னா ஒரு ஆதிபத்தியம் நம்ம முழுசாக அனுபவிக்கிறதுக்குள்ளேயும் இன்னொரு ஆதிபத்தியம் வந்து கிராஸ் ஆகிடும். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷம் அப்படிங்கும்போது எப்போவுமே சந்தோஷம் அதிகமானாலே பிரச்சனையில் கொண்டு விடும். கரெக்டாக? ஏன்னா என்னதான் அமிர்தம் அப்படின்னாலும் அந்த அமிர்தம் கொஞ்சம்தான் சுவைக்கணும். ஆக அளவுக்கு அதிகமாக போச்சுன்னா அமிர்தமும் நஞ்சு, விஷம். அந்த வகையில் இந்த களத்திரக்காரகன் கொடுக்குற சந்தோஷத்தை நம்ம சந்தோஷமாக கொஞ்சமாக எடுத்துட்டு சர்வே பண்ணணும். இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களது நன்றிகள். சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா பண்ணிக்கோங்க. இந்த பதிவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதே சமயம் சில பேருக்கு சரியாக வரல சார், எங்களுக்கு இதாக இருக்குது அப்படின்னா சுய ஜாதகம், உங்களோட ஜாதகம்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அதை பார்க்கணும். அப்போ பார்த்தா தான் கரெக்டாக வரும். என்னோடய நம்பரை அவங்க கொடுத்துருக்காங்க ஆஃபீஸில், அதை பாருங்கள், பார்த்துட்டு எனக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த பதிவில் சுக்கிர பகவான் அப்படிங்கும்போதே இந்த சந்தோஷக்காரகன் 13/1/2026 முதல் 5/2/2026 வரைக்கும் மகர ராசியில் 24 நாட்கள் சஞ்சாரம் பண்ண போகிறார். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா மகர ராசியில் உத்திராடம் 2, 3, 4 ஆகிய பாதங்கள், திருவோணம் அவிட்டம் 1, 2 ஆகிய பாதங்கள், 9 பாதங்கள். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் 13/1/2026 முதல் 19/1/2026 வரைக்கும் சூரிய பகவானின் உத்திராடம் நட்சத்திர காலில் டிராவல் பண்றார். அதற்கு அடுத்தபடியாக 20/1/2026 முதல் 30/1/2026 வரைக்கும் சந்திர பகவானின் திருவோணம் நட்சத்திர காலில் டிராவல் பண்றார். எப்பவுமே அந்த நட்சத்திரத்தை சஞ்சாரம் பண்ணும்போது அவங்களோட காரகத்துவத்தையும் வாங்கிட்டு சஞ்சாரம் பண்ணுவாங்க, அதனால தான். அடுத்தபடியாக 31/1/2026 முதல் 5/2/2026 வரைக்கும் செவ்வாய் பகவானின் அவிட்டம் நட்சத்திர காலில் டிராவல் பண்றார்.
அந்த வகையில் இந்த 3 நட்சத்திரங்கள் சாரத்தில் தான் இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்ணுறார். இந்த மகர ராசியில் சஞ்சாரம் பண்ணும்போது உள்ளே போய் அவர் என்ட்ராகி 2 நாள்லேயே சூரிய பகவானும் உள்ளே வந்துடுறார். அடுத்து உடனே செவ்வாய் பகவானும் உள்ளே வந்துடுறார். புத்த பகவான் எல்லாருமே அங்கே வந்துடுறார். அற்புதமான ஒரு சூழல். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் என்னென்ன பலாபலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் அற்புதமாக கொடுக்க போறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். ஹிமகுந்த மிருணாலாபம் தைத்தியானாம் பரமம் குரும் சர்வசாஸ்திர பிரவக்தாரம் பார்கவம் பிரணமாம்யகம். இது வந்து சுக்கிர பகவானோட ஸ்துதி. இது கேட்டாலே ரொம்ப விசேஷம். அதேமாரி சுக்கிர பகவானோட அருளை பெறணும் அப்படின்னாலே மகாலட்சுமி தாயார் வழிபட்டாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக நமக்கு சுக்கிர பகவானோட அருளும் கிடைச்சிரும். லக்ஷ்மி குபேரர் ரொம்ப பிரமாதம். ஆக இந்த சுக்கிர பகவான் மகர ராசியில் சஞ்சரிக்கும் காலம் 24 நாட்கள். இந்த 24 நாட்களும் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறார் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? அன்பான தனுசு ராசி நேர்களே, இந்த அருமையான காணொலியில நம்ம பார்க்க போகிறது சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 11 ரோகாதிபதி, லாபாதிபதி, 6, 11 குடையாதிபதி. உங்களுக்கு உத்தியோகத்தில் கொஞ்சம் வேகமாக வேலை செய்வே இல்லை, ஆனால் சில சமயம் உங்களுக்கு எதிர்பாராத அந்த ஒரு வருமானம் வரல அப்படின்னாலே உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாயிடும், டென்ஷன் ஆகிடும். ஆனால் எப்போவுமே லாபத்தை பற்றின சிந்தனை தான் உங்களுக்கு இருக்கும். தொழிலில் இருக்கிறவாளுக்கும் சரி, உத்தியோகத்தில் இருந்தாலும் உயர்வுகள் வேணும்னு நினைக்கக்கூடியவ. அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் எது வரைக்கும் எங்கே இருந்தார்னு பார்த்தீங்கன்னா உங்களோட ஜென்மராசியில் இருந்தார். பரவாயில்லை, ஏன்னா ஜென்மராசியில் சுக்கிரன் இருக்கிறது ரொம்ப விசேஷம். அதுவும் குருவோட பார்வையும் வாங்கிட்டு ஜெகஜோதியாக உங்களுக்கு நிறைய நன்மைகளை கொடுத்தார், சந்தோஷத்தை கொடுத்தார். அந்த பூஜை புனஸ்காரங்கள்லாம் கலந்துட்டீங்க. நிறைய பேர் அந்த ஆன்மீக விஷயங்கள்லாம் நல்ல ஒரு கோவில் திருப்பணிகள், புனித யாத்திரை இதெல்லாம் போட்டுட்டு வந்தீங்க. அதுமாதிரி சில பேருக்கு இந்த விலை உயர்ந்த பொருளை வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, அதெல்லாம் நிறைய நல்ல நல்ல நன்மைகள் உங்களுக்கு கண்டிப்பாக நடந்தது. சூரிய பகவான் அங்கே இருந்தார், அதனால கொஞ்சம் பரவாயில்லை, இருந்தாலும் பரவாயில்லைன்னு ஓடிட்டு இருந்தது. அந்த வகையில் இப்போ எங்கே வரப்போறாருன்னா உங்களோட தனவாக்கு குடும்பஸ்தானம் அப்படிங்கிற 2ஆம் இடத்துக்கு வர்றார். அற்புதம். ஏன்னா 2ஆம் இடத்துக்கு இந்த சுக்கிர பகவான் வந்தாலே சுபகிரகம் வந்தாலே ரொம்ப விசேஷம். தனவரவு தாராளமாக கிடைக்கும். நீங்கள் எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு இந்த உழைப்பு வீண் போகாது, வருமானம் வரும். அதேமாதிரி உத்தியோகத்தில் நீங்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்த அந்த உயர்வுகள் என்னமோ தடை இருந்தது, அதெல்லாம் இப்போ விலகி உங்களுக்கு உயர்வுகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதுமாரி கொடுத்த வாக்குறுதிகளையும் காப்பாற்றிடுவீங்க. குடும்பத்துக்கு என்னென்ன தேவையோ எல்லாம் வாங்கி போட ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். கடன் குறையுங்க, கொஞ்சம் கடன் கண்டிப்பாக குறையும். அதுமாதிரி குடும்பத்தில் ஒரு சுபகாரிய பேச்சுக்கள்லாம் நிறைவேறும். திருமணம் ஆகாத குழந்தைகளுக்கு திருமண யோகம் உண்டாகும்.
அதேமாரி எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமாக இருக்கும். கவலையே படவேணாம். ரொம்ப சூப்பரான ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். ரெண்டாம் இடத்துல வரக்கூடிய சுக்கிர பகவான் 13/1/2026 முதல் 19/1/2026 வரைக்கும் பாக்யாதிபதி சூரிய பகவானின் உத்திராடம் நட்சத்திர காலில் டிராவல் பண்ணுறாரு. இந்த நேரத்தில் பாக்கியங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். தந்தையாரோட முழு ஆசீர்வாதம் அற்புதமாக இருக்கும். தந்தையார் ரொம்ப ஆதரவாக இருப்பார். பிதிர்வார்ஜ சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரத்துக்கு வாய்ப்புகள். பாக பிரிவினைகள்லாம் நல்லா சுமூகமாக முடியும். உடன் பிறந்த சகோதர சகோதரிகள்லாம் உங்களுக்கு ரொம்ப உங்களுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுப்பாங்கன்னா பார்த்துக்கோங்களேன். உங்களுக்கு உங்கள் பேச்சுக்கு இதுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அவன் உத்தியோகத்தில் இருக்கிறவாளுக்கு ஒரு உயர்வுகள், தொழில் வியாபாரம் ஒரு லாபம், இந்த மாதிரி அதாவது ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் அப்படியே வந்துட்டு இருக்கும். ஒரு முன்னேற்றம் அப்படியே வந்துட்டு இருக்கும். 20/1/2026 முதல் 30/1/2026 வரைக்கும் அஷ்டமாதிபதி சந்திர பகவானின் நட்சத்திர சாரமான திருவோணம் நட்சத்திர காலில் வரும்போது உங்களோட உடல் ஆரோக்கியம் அற்புதமாக இருக்கும். எதிர்பார்த்த அல்லது எதிர்பாராத ஒரு தனவரவு கண்டிப்பாக இருக்குங்க. ரொம்ப நாளாக வர வேணும் அப்படின்னு நினச்சிருந்தீங்க, இந்த வருமானம் கண்டிப்பாக வரும். அதுமாரி குடும்பத்தில் சந்தோஷம் கண்டிப்பாக இருக்கும். ஆனாலும் மனசில் ஏதோ ஒரு சஞ்சலம் உங்களுக்கு ஓடிக்கிட்டே இருக்குது. ஏதோ ஒரு பிரச்சனைன்னு சொல்ல முடியாது, எதையோ நினச்சி நீங்கள் ஒரு வருத்தத்தில் இருக்கீங்க. அந்த வருத்தமெல்லாம் காலியாக போயிடும். கவலையே பட வேணாம், சூப்பராக இருக்கும். அதேமாரி உங்களோட உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கிறதுனால நீங்கள் எடுக்கிற காரியங்களும் அற்புதமாக இருக்கும். குடும்பத்துக்கு என்னென்னலாம் தேவையோ அதெல்லாம் வாங்கி போடக்கூடிய ஒரு வாய்ப்பும் கிடைக்கும். இந்த நேரத்தில் வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்க போட்ட திட்டம் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். 31/1/2026 முதல் 5/2/2026 வரைக்கும் உங்களது பஞ்சமாதிபதியும் விரையாதிபதியுமான செவ்வாய் பகவானின் அவிட்டம் நட்சத்திர காலில் டிராவல் பண்ணுறார். குழந்தைகளின் மூலமாக சந்தோஷம் இருக்குது. குழந்தைகளோட முன்னேற்றத்திற்காக சில செலவுகளை செய்வீர்கள். அதுமாதிரி ஆன்மீக பயணம் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் இருக்குங்க. உங்களுக்கு இந்த 6 நாட்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அற்புதமான ஒரு பயணம், ஆன்மீக பயணம் கண்டிப்பாக இருக்கும். அதுவும் மூத்த வயதை சேர்ந்தவர்கள்லாம். சரி, இளவட்டங்கள் அப்படின்னா அவங்க ஜாலியாக ஜாலி டூர் போயிட்டு வருவீங்க. அந்த மாதிரிலாம் ஊட்டி, கொடைக்கானல், சிம்லா அந்த மாதிரிலாம் போயிட்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதேமாதிரி குழந்தைகள் மூலமாக ஒரு சில நன்மைகள் இருக்கிறதுனால வெளிநாட்டில் வசிக்கிற அன்பர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு செய்தி அற்புதமாக கிடைக்கும். இந்த நேரத்தில் இதே காலகட்டம் உங்களுக்கு பார்த்திங்கன்னா ஒரு சொத்து சேர்க்கை உண்டாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். கண்டிப்பாக நீங்கள் வந்து வியாழக்கிழமை குரு மகான்கள் தரிசனம் பண்ணணும் எப்போவுமே. அது வந்து ஒரு ப்ளஸ் பூஸ்ட்னு சொல்லுவாங்களே, ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை சுக்கிர பகவான் வழிபாடு பண்ணுங்க. ஓம் அஸ்வத் வஜாய வித்மகே தனுர்ஹஸ்தாய தீமகி தன்னோ சுக்கிர பிரச்சோதயாத். 27 தடவை சொல்லுங்க. ரொம்ப நேரம் ஆகாது, ஆனால் ஆயிட்டு போட்டுமே சொல்லுங்க. என்ன மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 15 நிமிஷம் ஆகுமா? ஜஸ்ட் 15 மினிட்ஸ். அப்படி நினச்சி சுவாமியை தரிசனம் பண்ணுங்க, அந்த ஸ்லோகத்தை சொல்லுங்க, அற்புதமான பலன்கள். இந்த ஒரு நெய் தீபம் போட்டு வாங்க சுக்கிர பகவானுக்கு, அற்புதமாக இருக்கா பாருங்க. கண்டிப்பாக உங்களோட வாழ்க்கையில் ஒரு சிறப்பான ஒரு செய்தியெல்லாம் கிடைக்கிறதா இல்லையா பாருங்க, கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணினாலே 6, 11 கூடிய அதிபதி சுக்கிர பகவான் உங்களது தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் அமர்ந்து அதி அற்புதமான ஒரு முன்னேற்றமான பலன்களை கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான காணொலியில் உங்களை அற்புதமாக சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.